ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா dhanush அண்ட் andriaக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயமே நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்ற விஷயத்த யார் லீக் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக suchitra ரொம்பவே viral பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய பிரபலங்கள் அவங்க பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு டார்க் சைடு அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயம் எல்லாமே ரிவீல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ இவங்க andria விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கூட நம்மளுடைய dhanush சாரும் இதில் இருக்காருன்றதான் மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது andria ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் பாடிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய நடிப்பு திறமையை புரிஞ்சுக்கிட்டு இயக்குநர்களும் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ சிங்கராகவும் இருக்காங்க, ப்ளஸ் ஆக்டராகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நல்லாவே வளம் வந்துட்டு இருக்காங்க singer பாதையில் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட வாய்ப்புகள் பெறத்துக்கு முன்னாடி இவங்க வீட்டில் யாருமே பெருசாக அலோட் பண்ணல, நடிக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுடைய பர்மிஷன்லாம் வாங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா டாப் லெவல் நடிகை அப்படின்ற ஒரு பேரும் வாங்கியிருந்தாங்க andriaன்னு சொல்லலாம். ஸோ இவங்க ஒரு காலகட்டத்தில் அதாவது dhanush அண்ட் andria இவங்கெல்லாம் ஒன்றா நடிக்கக்கூடிய காலகட்டம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன்ற படத்தில் இவங்க நடிச்சிருப்பாங்க. இவங்களுடைய நட்பு அங்கே தான் தொடங்குச்சு அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இவங்க எந்த மாதிரி படத்தெல்லாம் எங்கே உட்காந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிற விஷயத்த suchitra ஓப்பனாக லீக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிறைய டார்க் படத்தை வந்து பண்ணி பார்ப்பாங்களாம். அதாவது ஆங்கில படங்கள், வேறு நாட்டு மொழிகள் இருக்கக்கூடிய படங்கள் வந்து இவங்க பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணியம், அதாவது dhanush அண்ட் andria அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் வீட்டில் உட்காந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாடகர் ஜேசுதாஸ் இருக்காருங்களா. ஸோ அவரோட வீட்டில் ஒரு தேட்டர் செட்டப்பே இருக்குங்களா. ஸோ அந்த இடத்துல தான் இவங்க மூணு பேரும் கேங்காக உட்காந்து இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்த்து நம்மளுடைய tamil சினிமாலும் இந்த மாதிரி படம் எடுக்கலாம், இந்த மாதிரி ஸ்கிரிப்டெல்லாம் யோசிக்கலாம், இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளேலாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்தை யோசித்து அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை படத்தில் டைரக்டர்கிட்டையும் சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன சீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நுழைப்பாங்களாம். அவங்களுடைய படத்தை க்ரூம் பண்ணிக்கிறதுக்கும் ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்காகவும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட் இந்த விஷயம் நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் காப்பி அடித்து இந்த மாதிரி விஷயத்தையும் பண்ணுவாங்க. suchitra லீக் பண்ணதான் கொஞ்சம் சர்ச்சையை கிரியேட் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த நாட்களாகவே இவங்க நிறைய பேர் விஷயத்தை லீக் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு கேள்விகள் இருக்குது. அதுக்கு இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், நானும் சினி இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கேன், இந்த விஷயம் எல்லாமே என்னோட கண் முன்னாடி தான் நடந்துச்சு. ஏன்னா அந்த இடத்துக்கும் நானும் தான் போயிருந்தேன். இவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க சினிமாவுக்கு அப்புறம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்துருக்கிறதால தான் இந்த விஷயம் என்னால் சொல்ல முடியுது அப்படின்ற விஷயத்தையும் பார்த்திங்கன்னா suchitra சொல்கிறது இன்னொரு ஆச்சரியத்தையும் கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இவங்களும் ஒரு காலகட்டத்தில் ரொம்பவே டாப் சிங்கராக இருந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போவும் இவங்க பாடல்கள் நிறையவே நம்ம கேட்டுட்டு தான் இருக்கும். அந்த வகையில் andriaவும் ஒரு singer, suchitraவும் ஒரு டாப் சிங்கராக இருந்தவங்க ஒரு காலகட்டத்தில். ஸோ அதனால் இவங்க சொல்கிறதும் ஒரு வகையில் உண்மையாக இருக்கிறதுக்கும் பாதிக்கு பாதின்ற விஷயத்தை வாய்ப்புகள் இருக்குன்ற விஷயத்தை நம்ம நம்பலாம். பட் கடந்த கொஞ்ச நாட்களாக ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்ற விஷயம் தெரில.